Hello friends, welcome to healthy samayal vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ கூட்டுங்க. இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. இது இப்போ ஈஸியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பூவை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துடலாங்க. ஒரு 2-3 மணி நேரம் இருக்கிற மாதிரி இருந்தால் மோரில் சேர்த்து வைங்க, கருத்து போகாதுங்க. நான் உடனே செய்கிறேன், அதனால் கட் பண்ண உடனே செய்கிறதுனால மோரெலாம் தேவையில்லை. இப்போ கட் பண்ணதை குக்கரில் சேர்த்துடலாம். பச்சை பருப்பை ஊற வைக்க வேண்டாம், தண்ணியில் சேர்த்துட்டு அலசி இது கூடவே சேர்த்துடலாங்க. ஒரு 100 கிராம் சிறுபருப்பு சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சின்ன சைஸாக இருந்தால் 2 தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் திருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். ஏற்கனவே பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துடலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 இல்லைன்னா 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் 3 விசில் தான் விட்டேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கரெக்டான பதத்தில் இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன், ஏன்னா சாதத்துக்கு சாப்பிட்றதுனால. நீங்கள் இந்த அளவுக்கு போதுங்க. அப்படியே தாளிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 1 மினிட் அப்படியே விட்டு எடுக்க வேண்டியதுதாங்க. ரொம்பவே சுவை அதிகமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான சுவையில் இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.